அப்படியே வச்சிருவோம். உருண்டை பிடிச்சி. அனைவருக்கும் village healthy food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் வேலமானம் நெல்லியான ஆச்சியப்பன். இன்னைக்கு என்ன நண்பர்களே, இன்னைக்கு நம்ம தயார் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம சிறுதானிய உணவு இருக்குல்ல கம்பு, அந்த கம்பை வச்சு தான் கம்பு மாவு ஸ்பைசி கட்லெட் வந்து நம்ம தயார் பண்ணியிருக்கோம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வர அனைவருக்குமே நல்ல ஊட்டச்சத்தான, உடம்புக்கு வந்து அவ்வளவு ஒரு சத்தான கம்பு மாவு ஸ்பைசி கட்லெட். இந்த கம்பு மாவு ஸ்பைசி கட்லெட் எப்படி தயார் பண்றதை பாக்குறதுக்கு முன்னால நமது village healthy food சேனலை புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய village healthy food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்ப உடம்புக்கு சத்தான கம்பு மாவு ஸ்பைசி கட்லெட் தயார் பண்ணிடுவோமா? வாங்க. கம்பு மாவு வச்சு நம்ம ஸ்பைசியா ஒரு கட்லெட் வந்து நம்ம தயார் பண்ண போறோம். மசாலா ஒன்று ரெடி பண்ணணும். அதுக்காக மண்கடாய் வச்சுக்கிறேன். மண்கடாய் நல்லா காஞ்சிருச்சு. ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னமாக நறுக்கி இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்த வெங்காயத்தை நல்லா எண்ணெயில் வதக்கு வதக்கு நல்லா வதக்கி, எண்ணெயில் பெரிய வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு விழுதுகளை ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். போட்ட இஞ்சி பூண்டு இவனை நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயில் இப்படி ஒரு வதக்கு இப்படி ஒரு வதக்கு நல்லா வதக்கி கொடுக்குறேன். அப்படி கா கைப்பிடி புதினா இலைய நல்லா அலசி சின்ன சின்னமாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். அதே போல் கா கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையை நல்லா அலசி சின்ன சின்னமாக நறுக்கி இப்போ சேர்த்துக்கிறேன். சேர்த்த ரெண்டு வரையும் எண்ணெயில் லைட்டாக அவனை குளுவாட்டி விடுவோம். அப்படி அப்படி அவனை நல்லா குளுவாட்டி விட்டு வெங்காயத்தோட சேர்த்த இஞ்சி பூண்டு விழுதுகள், கொத்தமல்லி தழை, புதினா தழை வந்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டான். ஒரு தக்காளி பழத்தை நல்லா அலசி சின்ன சின்னமாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். போட்ட சிவப்பு காரண தக்காளியை எண்ணெயில் சேர்த்த இவனை அப்படியே நம்ம பாணியில் வதக்கு வதக்குன்னு நல்லா வதக்கி விட்டு வெங்காயமும் தக்காளி பழமும் நல்லா வதங்குறதுக்கு அரை தேக்கரண்டி சமுத்திரம் சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்த தக்காளி பழம் எண்ணெயில் முக்கா தரத்துக்கு நல்லா வதங்கிருச்சு. காரத்துக்கு அரை தேக்கரண்டி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மசாலாவை சேர்த்து இவனையும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டு நல்லா அருமையாக நல்லா வதக்கிட்டோம். இனிமேல் இறக்கி ஆற வச்சுக்குவோம். கம்பு மசாலா கலவையை நம்ம அவிக்க வேண்டியிருக்கு. அதுக்காக இட்லி சட்டி வச்சுக்கிறேன். கம்பு மசாலா கலவையை நம்ம உருட்டி நம்ம ஆவியில் வந்து நம்ம வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு நம்ம பச்சை தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும், மூடி போட்டுக்குவோம். கம்பு மாவையும் நம்ம வதக்கின மசாலாவையும் நல்லா சப்பாத்தி போல நம்ம பிசைஞ்சுக்கிற வேண்டியிருக்கு. அதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்துக்கிறேன். ஒரு கோப்பை கம்பு மாவு வந்து சேர்த்துக்குவோம். கம்பு மாவுக்கு கால் தேக்கரண்டி கல்லுப்பை அம்மியில முணுக்கி சேர்த்துக்கிறேன். கம்பு மாவோட நம்ம வதக்கின மசாலா வந்து சேர்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு மசாலாவையும் அப்படியே கம்பு மாவையும் ஒன்றா பிணைஞ்சுக்குவோம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்ல மாவு நல்லா பிணைஞ்சுக்கிறதுக்கு தேவையான அளவு பச்சை தண்ணி ஊற்றிக்கிறேன். அப்படியே கொஞ்சமாக அப்படியே தண்ணியை தெளித்து, அளவுக்கு மீறி தண்ணி போயிடக்கூடாது. தேவைப்பட்டுச்சுன்னா அப்பப்போ தெளித்து நம்ம சேர்த்துக்கிற வேண்டியதான். நல்லா சப்பாத்தி பதத்தில் மாவு வந்து நல்லா பதஞ்சிக்கிட்டோம். பிணைஞ்ச மாவை எடுத்து அப்படியே லைட்டாக நல்லா எலுமிச்சம்பழம் சைஸை விட நல்லா பெரிய உருண்டை உருட்டி உருண்டை பிடிச்சி சிலிண்டர் மாதிரி இந்த மாதிரி உருட்டிக்கிறோம். இந்த மாதிரி நல்லா சிலிண்டர் மாதிரி நல்லா உருட்டிக்கிட்டோம். பாருங்கள், மூணு சிலிண்டர் வந்திருக்கு. இட்லி சட்டியில் ஊற்ற தண்ணி நல்லா கொதிச்சு நல்லா தலப்பலா தலப்பலா நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இட்லி சட்டியுடைய இட்லி தட்டை வந்து எடுத்து அது மேலே வாழை இலையை வச்சு வாழை இலையில வச்சு அவிச்சோம்னா அந்த வாழை இலையுடைய டேஸ்ட்டே ஒரு வித்தியாசமாக இருக்கும். அதுக்காகத்தான் நம்ம வாழை இலை போட்டிருக்கோம். வாழை இலை இந்த மாதிரி இட்லி தட்டுக்கு ரவுண்டுக்கு வந்து நறுக்கி வந்து சேருங்க. நல்ல மருத்துவ குணம் உடையது வாழை இலை சேர்த்தோம்னா. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம எப்பவும் இட்லி அவிக்கிற மாதிரி இட்லி துணியை வச்சு நீங்கள் அவிச்சுக்குங்க. மூடி அப்படி அவனை மேலே வச்சு சிலிண்டர் போல் உருட்டின கம்பு மாவு மசாலாவை இட்லி சட்டியில் அவிய விட்டுருவோம். இட்லி தட்டில் நம்ம சேர்த்த கம்பு மாவு மசாலா குறைஞ்சது ஒரு இருபது நிமிஷம் நல்லா ஆவியில் நல்லா வேகணும். இப்போ மூடி போட்டுக்குவோம். நம்ம அவிய விட்டு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து வைக்க வேண்டியதான். வா, கொலக்கட்டை மாதிரி நல்லா வெந்துருச்சு. அப்படி செக் பண்ணி பார்ப்போம். பாருங்க, அமுங்கலை நல்லா வெந்துருச்சு. ஆ, சுடுது. அப்படியே ஆற வச்சுருவோம். நண்பர்களே, நல்லா ஆறிடுச்சு. ஒரு கத்தி எடுத்து கட்லைட்டு நம்ம தயார் பண்ணுற அளவுக்கு நல்லா கொஞ்சம் தள்ளி அப்படியே சுற்றி அப்படியே லைட்டாக உடையாத அளவுக்கு, இல்லைன்னா உடஞ்சிரும். அப்படியே கத்தி வச்சு நறுக்கிறோம். கம்பு ஸ்பைசி கட்லெட்டுக்கு வந்து இந்த மாதிரி எல்லாத்தையும் நறுக்கிறோம் உடையாத அளவுக்கு. கம்பு ஸ்பைசி கட்லெட் வந்து நம்ம தயார் பண்ணுறதுக்கு பாருங்கள், ரவுண்டாக அந்த மாதிரி நல்லா வெட்டிக்கிட்டோம். ஒரு தோசைக்கல்லை எடுத்து தோசைக்கல்ல நல்லா காஞ்சிருச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் தேவையான அளவு ஊற்றி தோசைக்கல்ல எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ அவிச்சு வெட்டிய கட்லெட்டை வந்து நம்ம தோசைக்கல்ல வந்து சேர்த்துக்கிறோம். அப்படியே ஒன்றுன்னா எடுத்து அப்படியே மிதமான சூட்டில் லைட்டாக ஒன்றோட ஒன்று சேராமல் அப்படியே திருப்பிட்டுக்குவோம். நண்பர்களே, கொஞ்சம் சிரமம் தான் இது செய்கிறதுக்கு. இந்த மாதிரி நீங்கள் செய்து கொடுத்தீங்கன்னா குழந்தைகள் வந்து அவ்வளோ விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. கம்பு மாவு வந்து அவ்வளோ உடம்புக்கு வந்து நல்லது. ரொம்ப நேரம் வேகணும்னு இல்லை, கலர் வந்து மாற்றமாக இருக்குதுல, அதே மாதிரி வந்தாவே போதுமானது. ஏற்கனவே நம்ம ஆவியில் வேக வச்சுருக்கோம். எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணதுனால பாருங்கள் கல் மாதிரி அரைச்சி வருங்க. இந்த மாதிரி வாங்கணும். இனிமேல் நம்ம எடுத்துட வேண்டியதான். இதே மாதிரி நீங்கள் வந்து குழந்தைகளுக்கு வந்து தயார் பண்ணி கொடுங்க. அனைவருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு சத்தானது. வாசமே பயங்கரமாக இருக்குங்க, ஒரு வித்தியாசமாக. அப்போ எப்படி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? இவ்வளோ லேசாக எடுத்து எப்படி அப்படியே வாழை இலையில அப்படியே வச்சுருவோம். கம்பு மாவு ஸ்பைசி கட்லெட் வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். இனிமேல் என்ன, அப்புறம் என்ன, இனிமேல் ருசிக்க வேண்டியதுதான். நீங்களும் வாங்க நண்பர்களை ருசிக்கலாம். உடம்புக்கு அவ்வளோ ஒரு சத்தான உணவை கம்பு மாவு ஸ்பைசி கட்லெட்டை எடுத்து அப்படியே ம் அருமையான அருமை, அப்படி அருமைங்க. சிறுதானிய உணவுனாவே உணவு தான். காரம், உப்பு, அதே போல் கம்பு மாவில் நம்ம வதக்கி சேர்த்தோம்ல மசாலா டாப்புங்க. அதை விட நல்லா முருகலாக, அதே போல் உரப்பு, உப்பு எல்லாமே தெளிவாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் தயார் பண்ணி குழந்தைகளுக்கு வந்து செய்து கொடுங்க. இருங்க இருங்க, எங்கே போகிறீங்க? நம்ம village health food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய village health food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியா நாச்சியப்பன். நன்றி, வணக்கம்.